நித்தியானந்தன் அவர்கள் முன்னாள் யாழ் பல்கலைக்கழகத்தின் விரிவுரையாளரும் நடப்பு விவகாரம் மற்றும் சமூக இலக்கிய விமர்சகரும் பெரும் மதிப்பிற்கும் அன்பிற்கும் உரிய மு நித்தியானந்தன் அவர்கள் உரையாற்றுவார்.
மாண்புமிகு நீதியரசர் மாணிக்கவாசகர் இளஞ்செழியன் அவர்களே, திருமதி மாணிக்கவாசகர் இளஞ்செழியன் அவர்களே, இங்கே மேடையில் அமர்ந்திருக்கின்ற பெரியோர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். 1948ஆம் ஆண்டு இலங்கைக்கு சுதந்திரம் கிடைத்ததாக சொன்னார்கள். 1948இல் எங்களுக்கு வழங்கப்பட்ட அரசியல் அமைப்பு சோல்பரி என்ற ஒரு பிரபு லார்ட் சோல்பரி அமைத்த ஒரு அரசியல் சட்டம் எங்களுக்கு தரப்பட்டது. அந்த சட்டத்தில் இந்த இலங்கை பாராளுமன்றத்துக்கு முன்னர் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி என்று கூறப்பட்ட இலங்கையினுடைய பாராளுமன்ற அமைப்பிலே கிட்டத்தட்ட ஒரு 20 ஆண்டு காலம் இந்திய தமிழர்களுடைய உரிமைகள் குறித்து பக்கம் பக்கமாக பேசியிருக்கிறார்கள். எனவே இந்த சோல்பரி கான்ஸ்டிடியூஷன் அமைப்பிலே இந்த சிறுபான்மை மக்களுக்கு அவர்கள் மொழியின் பேராலோ மதத்தின் பேராலோ அல்லது ஒரு சமூகம் என்ற அடிப்படையிலோ ஒரு சிறுபான்மை இனத்தவர்களுக்கு அநீதி இழைக்கப்படக்கூடாது என்பதற்கான ஒரு சட்ட பாதுகாப்பீட்டை, ஒரு சட்ட பாதுகாப்பான ஒரு ஷரத்தை 29வது சரத்து அதிலே சேர்க்கப்பட்டிருந்தது. அது ஒரு என்ட்ரன்ஸ் ப்ரொவிஷன். அது சோல்பரி அரசியல் திட்டத்தில் ஊன்றப்பட்ட ஒரு அரசியல் சரத்து. அதை நீங்கள் வேறு எந்த சரத்துகளை நீங்கள் மாற்றலாம், ஆனால் அந்த 29வது செக்ஷன் சரத்தை நீங்கள் கை வைக்க முடியாது. அது சிறுபான்மை மக்களின் பாதுகாப்பிற்காக சோல்பரி அரசு, சோல்பரி அரசியல் திட்டம் வழங்கிய ஒரு பாதுகாப்பு. ஆனால் 1948 ஆண்டு சுதந்திரம் பெற்ற கையோடு முதல் தடவையாக இலங்கை அரசாங்கம் 1948ஆம் ஆண்டில் இந்திய தமிழர்களின் 10 லட்சம் பேரின் உரிமையை பறிக்கும் சட்டத்தை முதல் முதலாக இலங்கையில் அது நிறைவேற்றியது. அந்த சட்டத்தை எதிர்த்து GN Nair என்ற ஒரு மலையகத்தை சார்ந்த இந்திய வம்சாவளி தொழிற்சங்கவாதி அரசியல் வழக்கினை தொடர்ந்தார். அந்த வழக்கு சுப்ரீம் கோர்ட்டிற்கு எடுத்து செல்லப்பட்டது. அந்த வழக்கில் அரசாங்கம் கொண்டு வந்த பிரஜா உரிமை சட்டம் சரியானதுதான் என்று சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு அளித்தது. 10 லட்சம் மக்களின் வாக்குரிமையை நிராகரித்த அந்த சட்டம் செல்லுபடியானதுதான் என்று சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு வழங்கியது. அதற்கு எதிராக அது பிரிவி கவுன்சிலுக்கு அந்த சட்டம் கொண்டு செல்லப்பட்டது. பிரிவி கவுன்சில் இலங்கையினுடைய சுப்ரீம் கோர்ட் வழங்கிய தீர்ப்பை அது அப்போல் பண்ணி அது சரிதான் என்று பிரிவி கவுன்சில் தீர்ப்பு வழங்கியது.
ஆனால் 40 ஆண்டுகளின் பின் நிகால் ஜெயவிக்ரம என்ற இலங்கையின் மிக பிரபலியமான சிங்கள சட்ட வல்லுநர் லண்டன் பல்கலைக்கழகத்தில் ஹியூமன் ரைட்ஸ் ஸ்ரீலங்கன் கேஸ் என்ற ஒரு தலைப்பிலே PhD தீசிஸை சமர்ப்பித்தார். அந்த தீர்ப்பிலே, அந்த ஆராய்ச்சியிலே இலங்கையினுடைய சுப்ரீம் கோர்ட் வழங்கிய தீர்ப்பும் இலங்கையின் இங்கிலாந்தின் பிரிவி கவுன்சில் வழங்கிய தீர்ப்பும் தவறானது, பிழையானது, அது அன்ரீசனபிள், it's faulty, தவறானது என்று 40 ஆண்டுகளின் பின்னால் இந்த தீர்ப்புகள் தவறானது என்று இந்த நிகால் ஜெயவிக்ரம அறிக்கையிடுகிறார். ஆனால் இந்த அநியாயம் இழைக்கப்பட்டது. இந்த 10 லட்சம் மக்களின் உரிமைகள் நிராகரிக்கப்பட்டன. இந்த சட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட போது இலங்கையின் பாராளுமன்றத்தில் இது ஏற்றுக்கொள்ளப்பட்டு சட்டத்தின் முன்னால் அது அங்கீகரிக்கப்பட்ட போது லார்ட் சோல்பரி பிரபு உயிரோடு இருந்தார். எந்த சிறுபான்மை மக்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டு விடக் கூடாது என்று 29வது சரத்தை உருவாக்கினாரோ அந்த பெருமகன் உயிரோடு இருந்த நேரத்திலேயே இந்த அநியாயம் நடந்தேறியது. எனவே இந்த நீதிமன்ற தீர்ப்புகளை காரி உமிழுகின்ற ஆத்திரத்தோடு வளர்ந்தவன் நான். எங்களின் சமுதாயத்தின் 2 தலைமுறை நாசமானார்கள். 20 ஆண்டு காலம் நாடற்றவர்களாக 10 லட்சம் மக்கள் ஆக்கப்பட்டார்கள். 1964இல் 5 லட்சம் மலையக தமிழர்கள் இந்தியாவிற்கு நாடு கடத்தப்பட்ட அவலம் இந்த மண்ணில் நடந்தேறியது. இத்தகைய மனித அவலத்திற்கு சாட்சியம் கூறிய இலங்கை நீதிமன்றத்தை காரி உமிழுகின்ற வெஞ்சினத்தோடு வளர்ந்தவன் நான். அது மட்டுமல்ல, இலங்கையினுடைய தொடர்ந்த அரசியலில் ரூல் ஆஃப் லா அதற்கு எந்த அர்த்தமும் இலங்கையிலே இல்லை. 1958இலிருந்து 77இலிருந்து 83இலிருந்து எத்தனை இன சங்காரங்களை, கம்யூனல் ரைட்ஸை நாம் பார்த்திருக்கிறோம். இந்த ரூல் ஆஃப் லா எங்கே இருக்கிறது என்று லீ குவான் you சிங்கப்பூரிலே சுதந்திரம் பெற்ற கையோடு மேலே இருக்கும் சைனீஸுக்கும் இடையிலே ஒரு இனக்கலவரம் நடந்தது. லீ குவான் you எல்லாரையும் தூக்கி உள்ள போட்டான். இந்த விளையாட்டு நடக்காது, இந்த கம்யூனல் ரைட்ஸ் சிங்கப்பூரில் நடக்கக்கூடாது என்று அவ்வளவு பேரையும் உள்ளே தூக்கி போட்ட காரணத்தால் சிங்கப்பூரில் இந்த இனக்கலவரம் தடுத்து நிறுத்தப்பட்டது. ஆனால் இலங்கையில் அரசு பார்த்தது, நீதிமன்றங்கள் பார்த்து கொண்டிருந்தன, படித்தவர்கள் பார்த்து கொண்டிருந்தார்கள், கருணையை போதித்த சிங்கள மதகுருமார்கள் பார்த்து கொண்டிருந்தார்கள். ஒரு சிங்கள விரிவுரையாளரோடு நான் பேசினேன். இவ்வளவு அநியாயங்களை நடந்த போது உங்களுக்கு இது வெட்கமாக இருக்கவில்லையா என்று. உங்களோடு வாழ்ந்த சக மனிதர்களை கொளுத்திய போது, தீயிட்டு கொளுத்திய போது இந்த வெட்கம் கெட்டவர்களாக அவர்கள் இருந்திருக்கிறார்கள். இந்த ரூல் ஆஃப் லா என்பதற்கும் இலங்கைக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அங்கே ஆட்சி நடத்தியவர்கள் ரவுடித்தனமான ஆட்சியை நடத்தி இருக்கிறார்கள். ஒரு நேருவை போன்ற இந்திய அரசியல் தலைமையை இலங்கையிலே நமக்கு கிடைக்கவில்லை. இப்போது ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார் நந்தன விஜயரத்ன என்ற என்னுடைய நண்பர் ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார், the criminal history of Ranil Wickremesinghe என்று. ஒரு ரவுடி பயல் மட்டும்தான் அத்தகைய ஒரு அநியாயங்களை செய்ய முடியும். ஊர்ல ரவுடிகள் இருப்பார்கள், அவங்க ஒரு நியாயத்துக்காகவும் சில நேரம் பேசுவார்கள். அவர்களுடைய எல்லை ஒரு 2-3 ரவுடித்தனமாக இருக்கும். ஆனால் இந்த அரசியலிலே இருந்தவர்கள், அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றி இருந்தவர்கள் லட்சக்கணக்கான பேரை கொலை செய்கின்ற கொலைகாரர்களாக இருந்திருக்கிறார்கள். எனவேதான் இந்த சட்டத்தின் மீது எனக்கு ஒருபோதுமே மரியாதை இருந்தது கிடையாது. நீதிமன்றங்களின் மீது இன்று வரையும் தான் இந்த பப்ளிக் செக்யூரிட்டி ஆர்டினன்ஸின் கீழும் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழும் நடைபெறுகின்ற இந்த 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 சட்டங்கள் இலங்கை தமிழர்களுக்கு எதிராக மிக கடுமையான கட்டுப்பாடுகளை கொண்டு வந்திருக்கிறது. இது இந்த இனக்கலவரங்களின் போது மட்டுமல்ல, நான் வெலிக்கடை சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்தேன். மேக்சிமம் செக்யூரிட்டி பிரிசனின் கீழ் இருந்தேன். பிரதான வாயிலிருந்து நாங்கள் தடுத்து வைக்கப்பட்ட சிறைச்சாலைக்கு வருவதற்கு கிட்டத்தட்ட 10 வாயில்களை கடந்து வர வேண்டும். நீதி அமைச்சின் கீழ், மினிஸ்ட்ரி ஆஃப் ஜஸ்டிஸின் கீழ் இருந்த வெலிக்கடை சிறைச்சாலையில் 1983ஆம் ஆண்டு 53 பேர் படுகொலை செய்யப்பட்டார்கள். ஒரு நாள் அல்ல, 2 நாட்கள் தொடர்ந்து ஒரு நீதி அமைச்சின் கீழ் உள்ள சிறைச்சாலையின் கீழ் படுகொலை செய்யப்படும் என்றால் அந்த நாடு நாடுதானா என்று நான் கேட்க ஆசைப்படுகிறேன். நான் நினைத்தேன், அன்று இனக்கலவரம் நடந்து விட்டுகிறது என்று சொல்லுகிறார்கள். பொருளையிலிருந்து புகை எழும்புகிறது என்ன என்று கேட்டபோது இனக்கலவரம் உங்களுக்கு தெரியாதா என்று சொன்னபோது எங்களை பார்க்க வருகின்ற பார்வையாளர்கள் அன்று எங்களை பார்க்க வர வேண்டாம், வீட்டோடு இருந்து விடுவது நல்லது, நாங்கள் பாதுகாப்பாக இருக்கிறோம் என்று நாம் நினைத்தோம். ஆனால் எங்களினுடைய சிறைக்குள்ளே 53 பேர்கள் துடித்து கொல்லப்பட்டார்கள் என்ற ஒரு செய்தி, அது ஒரு தேசம் தானா என்று ஒரு கேள்வியை இன்றும் என் முன்னால் எழுப்புகிறது. நீங்கள் கேள்விப்பட்டிருக்க மாட்டீர்கள், காத்தாயி என்ற ஒரு பெண்மணி, பதுளை லுணுகலை தோட்டத்தை சேர்ந்த பெண், வரதர் என்ற ஒரு விடுதலை புலி அமைப்பை சேர்ந்த ஒருவர் மட்டக்களப்பிலிருந்து தப்பி செல்லுகின்ற வழியிலே லுணுகலை தேயிலை தோட்டத்திலே அந்த காத்தாயி என்ற அந்த தோட்டத்து கூலி பெண்மணியினுடைய லயத்திலே தங்கியிருந்து சென்றிருக்கிறார்.
போலீசார் எங்கேயோ அந்த தடயத்தை பிடித்து காத்தாயியை லுணுகலை தோட்டத்திலிருந்து கைது செய்தார்கள். அந்த பெண்மணி 18 ஆண்டுகள் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் இருந்து கேன்சர் நோயால், பெட்சோ நோயால் அந்த பெண்மணி இறந்து போனார். 18 ஆண்டுகள் அவர் சிறைச்சாலையிலே பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் இருந்திருக்கார். அதுவும் சிங்கள மொழியும் தெரியாமல் வெலிக்கடை சிறைச்சாலையில் அந்த ஒரு தோட்டத்து பெண் என்ன பாடுபட்டிருக்கிறார் என்பதை உங்கள் யாருக்குமே கூட அந்த பெண்ணின் பெயர் தெரியாது. அவரின் பெயரால் நான் இங்கே இலங்கையில் மலையக இலக்கிய லண்டனிலே ஒரு நிகழ்ச்சி நடத்திய போது அவருடைய காத்தாயி அரங்கு என்ற ஒரு அரங்கினை அமைத்து அந்த பெண்மணியினுடைய படத்தை தேடி கிட்டத்தட்ட அந்த லுணுகலை தேயிலை தோட்டத்து அவர்களின் உறவினர்களை கண்டு குறைந்தபட்சம் அந்த காத்தாயின் படத்தை எடுக்கலாமா என்று பார்த்தபோது அந்த உறவினர்கள் அவர் செத்ததோடு போதும், இனிமேல் தங்களுக்கு அந்த சம்பந்தமே வேண்டாம் என்று அந்த அரிய தாயை, அந்த பெண்மணியுடைய புகைப்படத்தை கூட பெற்றுக்கொள்ள முடியாத அளவிற்கு இலங்கையினுடைய சட்டங்கள் இருக்கின்றன. அங்கே ஒருபோதும் ஒரு சிங்கள நீதிபதியின் முன்னாலும் தமிழர்கள் பயங்கரவாத, நான் சாவகச்சேரி போலீஸ் நிலைய தாக்குதலின் போது அங்கே விடுதலை புலிகளை அடைக்கலம் கொடுத்த குற்றச்சாட்டின் கீழ் குருநகர் இராணுவ முகாமிலும் வெலிக்கடை சிறைச்சாலையிலும் ஓராண்டு காலம் தடுத்து வைக்கப்பட்டிருந்தேன். அந்த it's an obnoxious law. அதிலே நீங்கள் 18 மாதங்கள் உங்களை கைது செய்திருந்தால் எங்கே உங்களை வைத்திருக்கிறோம் என்று யாருக்கும் சொல்ல வேண்டிய தேவை அரசுக்கு கிடையாது, போலீசிற்கு தெரியாது. சாதாரணமான கிரிமினல் சட்டத்தில் உங்களுடைய ஓன் கான்ஃபெஷன், அதாவது நீங்கள் ஒரு சாதாரண குற்றவியல் வழக்கில் நீங்கள் ஒரு கொலையை செய்திருக்கிறேன் என்று நீங்களே ஒத்துக்கொண்டீர்கள் என்றாலும் சந்தர்ப்ப சாட்சியங்கள் இல்லாமல் அந்த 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 confession it is not admissible in the court. உங்களுடைய சொந்த வாக்குமூலத்தை நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளாது, அதற்கு சாட்சியங்கள் வேண்டும். ஆனால் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் உங்களுடைய ஓன் கான்ஃபெஷன் அட்மிசிபிள். போலீஸ் உத்தியோகத்தரை முன்னால் நான் இந்த தவறை செய்தேன் என்று நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களானால் அந்த ஒப்புதல் வாக்குமூலம் இந்த பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் ஏற்றுக்கொள்ளப்படும். இது உலகத்தில் எங்கும் காண முடியாத ஒரு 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 கொடூரமான ஒரு சட்டம். அது இன்னும் நடைமுறையில் இருக்கிறது என்பது மட்டுமல்ல, அந்த தடை சட்டத்தின் கீழ் தமிழ் அப்போதுதான் இந்த அநியாயங்கள்லாம் நடந்து கொண்டிருக்கிற போதுதான் வவுனியாவிலே 4 பயங்கரவாத சந்தேக தடை சட்டத்தின் கைது செய்யப்பட்ட 4 இளைஞர்கள் பெயிலில் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்று கேள்விப்பட்ட போது நான் திகைத்து போனேன். There's no bail. பயங்கரவாத சட்டத்தின் கீழ் உங்களுக்கு பெயில் கிடையாது. யார் இந்த நீதிபதி என்று பார்த்தபோதுதான் மாணிக்கவாசகர் இளஞ்செழியன் என்ற இந்த நீதியரசரை பார்த்தபோது திகைத்து போனேன்.
எத்தகைய அபாரமான துணிச்சல் இருந்திருக்க வேண்டும் என்று, அபாரமான துணிச்சல் இருந்திருக்க வேண்டும். அதிலும் ஜெயசுக்குரு போன்ற யுத்த வேகங்கள் கிட்டத்தட்ட 10-20 காலங்கள் யாழ் நகர் வவுனியா யுத்தத்தில் மூழ்கியிருந்த காலகட்டத்தில் இந்த நீதிமன்றத்திலே துணிச்சலோடு ஒரு இளைஞர் இருந்திருக்கிறார் என்று பார்த்தபோது முதல் தடவையாக எங்கேயாவது நீதிமன்றத்திலே நியாயமான தீர்ப்பு வழங்கிய போது நான் எப்போதுமே திகைத்து போவதுண்டு. ஏனெனில் நீதிமன்றங்களிலே இப்போது அந்த நியாயங்கள் எங்குமே கிடைப்பதில்லை. இந்திய நீதிமன்றம் சீரழிந்து போயிருக்கிறது. அந்த நிலையில் தான் இளஞ்செழியன் அவர்களை பற்றி நான் கனடாவிலே என்னுடைய நண்பரோடு பேசிக் கொண்டிருந்த போதுதான் அவர் சொன்னார், நித்தி உனக்கு தெரியாதா, அது சித்திரவேல் சிதம்பரனாருடைய தம்பி, அவருடைய சகோதரியின் மகன் என்று. இந்த சித்திரவேல் என்னுடைய பல்கலைக்கழகத்தின் ரூம்மேட்டாக இருந்தவன். கொழும்பு பல்கலைக்கழகத்தில் அவர் மறைந்து போனார். அவர் இளஞ்செழியனுடைய தாய்மாமன். இந்த இளஞ்செழியனுடைய தாய்மாமன் என்ற அந்த உரித்தினை நானும் எடுத்துக்கொண்டு இந்த இளம் நீதிபதியை நான் தொடர்ந்து பார்த்து கொண்டிருந்தேன். மிக துணிச்சலான இந்த நீதி தீர்ப்புகளை அவர் வழங்கியிருக்கிறார். இராணுவ கமாண்டர்ஸ்களை அவர் டோக்களை போட்டிருக்கிறார். அவர்களுக்கு மரண தண்டனை விதித்திருக்கிறார். அசாத்தியமான துணிச்சல் இளஞ்செழியன் அவர்களை. இது உங்களுக்கு தெரியாது. இந்த கொழும்பிலே கிட்டத்தட்ட இந்த பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டிருக்கிற சந்தேக நபர்கள் என்ன பாடுபடுவார்கள் என்ற அந்த சிங்கள நீதிபதிகளை முன்னால் நாங்கள் பயங்கரவாத சந்தேக நபர்கள் தான். எனக்கு அவர்கள் குத்தினார்கள் சிறைச்சாலையிலே திரசவாத பயங்கரவாத சந்தேக நபர் என்று. அது நோ, நாங்கள் பொலிட்டிக்கல் பிரிசனர், அதற்காக நான் போராட வேண்டியிருந்தது. ஆனால் இத்தகைய நாங்கள் அரெஸ்ட் பண்ணப்பட்ட போது ஒரு பஞ்ச், 3 மத குருமார்கள், ஒரு விரிவுரையாளர், ஒரு டாக்டர் என்ற உலகத்தின் கவனம் எங்கள் மீது வந்தது. ஆனால் காத்தாயி போன்ற ஒரு பெண்மணிக்கு எந்த கவனம் இன்று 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 இந்த நிமிஷம் கூட யாருக்கும் தெரியாது. இப்படி ஒரு பெண்மணி 19 ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கியிருந்தால் கூட அவர் ஒரு கூடி போனால் ஒரு 5 ஆண்டு காலத்தை அவர் வெளியே வந்திருக்க முடியும். ஆனால் அத்தகைய ஒரு அநீதி நிலவுகின்ற ஒரு இடத்திலே தான் இந்த இளஞ்செழியன் போன்றவர்கள் ஒரு தீப ஸ்தம்பமாக, ஒளி விளக்காக, இருண்ட ஒரு அரசியல் வரலாற்றிலே அநியாயங்கள் நர்த்தனம் ஆடுகின்ற ஒரு நிலையிலே ஒரு ஒளி விளக்காக திகழ்கின்ற இளஞ்செழியன் அவர்களை போன்ற நீதவான்கள் உலகத்தின் நீதியினுடைய ஒரு மனச்சாட்சியாக திகழ்கிறார்கள் என்று இந்த பெருமகனை வாழ்த்துவதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன்.
இத்தகைய துணிச்சல் மிக மிக அவசியமான ஒன்று. எங்களுக்கு தெரியும், இந்த பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் போகின்ற தமிழ் இளைஞர்கள் அந்த அவர்களுடைய நிலையை நீங்கள் சொல்லி மாறாது. நாங்கள் ஒரு சண்டை பிடிக்கிற ஒரு துணிச்சல் இருந்தது. ஆனால் மிக கேவலமாக தமிழர்கள் என்றவுடன் சிறைச்சாலைகளுக்குள்ளே நடத்தப்படுகின்ற விதம், நாங்கள் ஷேவ் எடுக்க வேணும். எங்களை பார்ப்பதற்கு விசிட்டர்ஸ் வருவார்கள். நாங்கள் போய் மிகுந்த கவலையோடு இருந்தால் அவர்கள் துயருறுவார்கள் என்று நான் மிகவும் கம்பீரமாக சிரித்து மலர்ந்த முகத்தோடு நாங்கள் எங்களுடைய விசிட்டர்களை நான் பார்ப்பது என்று ஒவ்வொரு நாளும் நான் ஷேவ் எடுக்க வேண்டும். ஆனால் நாங்கள் ஷேவ் கண்டபடி எடுக்க இயலாது. அது ஷேவ் பிளேடு வந்து லாக் பண்ணி இருக்கும். ஒரு சிறை அதிகாரி வந்து நாங்கள் ஷேவ் எடுக்கும் போது எங்கள் பக்கத்தில் இருக்க வேண்டும் என்றால் பிளேடால் நாங்கள் எங்களை எதுவும் செய்து கொள்ளலாம் என்று. எனவே அது அப்போ ஒரு ஆஃபீஸரிடமிருந்து நாங்கள் அந்த அனுமதி பெற வேண்டும். அப்போ அவன் ஒரு நாள் ஒரு ஜெயிலர் சொன்னான், why do you want to take daily a shave? நீ ஏன் ஒவ்வொரு நாளும் ஏன் நீ ஷேவ் எடுக்க வேண்டும்? You are inside the jail, no, நீ ஜெயிலில் தானே இருக்கிறாய் என்று. நான் அவருக்கு பதில் சொன்னேன், you are also inside the prison என்று. Why do you want to take a shave? அவர் என்ன பெரிய கலெக்டராக இருக்கு, அவர் என் கூட தான் உட்கார்ந்துருக்கார். ஆனால் அவர்கள் அந்த அந்த திமிர், அத்தகைய ஒரு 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 சிறை. எனவேதான் நான் என்னை ஒரு பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் ஒரு சிறைக்கூடத்தில் வைக்கப்பட்டு ஒரு விட்னஸ் டாக்கிலே இருக்க வேண்டிய என்னை ஒரு நீதியரசரை பாராட்டுகின்ற ஒரு கூட்டத்திற்கு எப்படி அழைத்தார்கள், அதற்கு என்ன முகாந்திரம் இருக்கிறது என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் அப்படி அவரை பாராட்டுவதற்கான வேறு பல முகாந்திரங்கள் நமக்கு உண்டு என்ற அந்த அர்த்தத்தில் இத்தகைய ஒரு பெருமகன் நமக்கு கிடைத்திருப்பது வந்து ஒரு பெரிய வரப்பிரசாதம் என்று கூற வேண்டும். எப்போதோதான் ஒரு வாராது வந்த மாமணி போல இத்தகைய ஒரு நீதி அரசர்கள் நமக்கு கிடைக்கிறார்கள். அந்த வகையில் இளஞ்செழியன் அவர்கள் நீடு காலம் வாழ வேண்டும். இத்தகைய ஒரு பெருமகன் தமிழ் நீதித்துறையினுடைய ஒரு ஷைனிங் ஸ்டார் என்று கூறி அவர் நீண்ட காலம் வாழ வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பேராசான் நித்தி அவர்களை இந்த விழாவிற்கு வாழ்த்துவதற்கு நடாசிவாவோ அல்லது நாங்களோ அழைத்ததற்கு என்ன காரணம் என்பதை நீங்கள் சரியாக புரிந்திருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். அது ஒரு சிறையிலிருந்து எழுந்த ஒரு வெஞ்சினத்தின் குரல். அந்த 83 கலவரத்தில் தப்பித்து வந்த ஒரு விரிவிரியாளரின் குரல். இலங்கையில் சட்டம் என்பது இல்லை என்பதை இன்று வரை நம்புகின்ற மனிதர்களின் குரல் அது. நித்தி அவர்கள் குறித்தது போல 2 ஆண்டுகளுக்கு முன்னர் விடுவிக்கப்பட்ட சிறை கைதிகளுக்கு நான் வேலை செய்த லைக்கா நிறுவனத்தின் ஒரு என்னுடைய NGO அதற்கு பொறுப்பாக இலங்கையில் இருந்தபோது அவர்களுக்கு ஒவ்வொருவருக்கும் 25 லட்சம் கொடுப்பது என்ற தீர்மானத்தில் அவர்களுக்கு 25 லட்சம் கொடுக்கின்ற அந்த சந்தர்ப்பத்தில் 20 ஆண்டுகளுக்கு மேல் அல்லது 25 ஆண்டுகளுக்கு மேல் சிறையிலிருந்து வெளியே வந்தவர்களை தனிப்பட அவர்களோடு பேசுகிற வாய்ப்பு கிடைத்தது. சர்மா என்பவர் அவர் கைது செய்யப்பட்டு 23 ஆண்டுகளுக்கு பிறகு நான் அவரோடு கதைத்தேன். அவர் இப்போது உயிரோடு இருப்பார் என்று நினைக்கிறேன். வயதானவர். அவர் எனக்கு சொன்ன ஒரு விஷயம், போராளிகளை அவர் வைத்திருந்தார், அதான் குற்றச்சாட்டு. சந்திரிகாவை தாக்க வந்த போராளிகளை அவர் தங்க வைத்தார். நான் அவரை சும்மா கேட்டேன். அவர் கோயிலில் இருந்தவர் சர்மா, அவர் பாவம், ஏன் தங்க வச்சீங்கன்னு கேட்டார். அவர் பிரச்சனை நானே. அவர் என்ன திருப்பி கேட்டார், நான் தங்க வைக்காட்டா பிரச்சனை ஆகாதோன்னு கேட்டார். பிரச்சனை தான் இலங்கையில். அவர் நான் கேட்ட கேள்விக்கு அவர் என்ன திருப்பி கேட்டார், அவருக்கு என்ன நடந்தது என்று சொன்னால் சும்மா கேட்டேன், என்ன ஆச்சு உள்ளுக்கு. அவரை வலுக்கட்டாயமாக இறைச்சி சாப்பிட கொடுத்திருக்கிறார்கள். அவருடைய மனைவியை அவருக்கு முன்னால் நிர்வாணப்படுத்தி இருக்கிறார்கள். அவருடைய மனைவியும் குடும்பமும் அவரை விட்டு பிரிந்து விட்டது. மனைவி இறந்து விட்டார். மனைவி ஒரு கட்டத்தில் மூல சுகம் இல்லாமல் ஆகி இறந்து போச்சு. அவருடைய பிள்ளைகள் அவரை இப்போது கண்டுகொள்வதில்லை. கடைசியாக நாங்கள் கொடுத்த காசில் முதியோர் இல்லத்தில் இருக்கிறார். அந்த மனிதரை பற்றி நாங்கள் எழுதப் போகின்ற ஈழ விடுதலை போராட்ட வரலாற்றை எழுதுகிற எந்த நாயும் எழுதப் போவதில்லை. காத்தாயியை போல ஆயிரம் ஆயிரம் மனிதர்களை நாங்கள் மறந்து விடுகிறோம். ஊடகத்துறையினராயினும் சரி, புத்தகம் எழுதுகிற விண்ணர்களாயினும் சரி, அல்லது புலம்பெயர்ந்து விட்டு புலம்பெயர்ந்து முகநூலில் போராடி கொண்டிருக்கக்கூடிய அதிமேதகு வீரர்களாயினும் சரி, அவர்களுக்கு அந்த கதைகள் எதுவும் தெரியாது. மனதில் இருப்பது ஒன்று ரெண்டு பேரின் முகங்களும் கதைகளும் வீரங்களும் துணிச்சல்களும், அல்லது ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக மேற்கு நாட்டில் வந்து நின்று கொண்டு உங்களுக்கு பிறக்கிற பிள்ளை பக்கத்து வீட்டுக்காரனுக்கு என்று சொல்லக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் தான் நாங்கள் உருவாக்கி வைத்திருக்கிறோமே தவிர இத்தனை உயிர்களை பலி கொடுத்த ஒரு மண்ணின் பிள்ளைகளாக நாங்கள் இல்லை. அது எந்த இயக்கத்தைச் சேர்ந்தவன் என்பது அல்ல, அவன் எந்த இயக்கத்தின் கீழ் செயற்பட்டான் என்பது அல்ல, தன்னுடைய இளமை வயதில் களத்தில் நின்று இறந்து போன ஒவ்வொரு உயிரும் எங்களை பழிவாங்கும். அதை மிக மிக மிகச்சரியாக பதிவு செய்ய முடியாத ஒரு மிகுந்த வேதனையோடு அறிவுள்ள ஈழத்து தமிழினம் இன்றும் காத்திருக்கிறது.